புளியம்பட்டி கிராமத்துல கோகிலங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா நாட்டுக்கோழிகள் சிலதை வளர்த்து வந்தாங்க. ஐயையோ, மணியாகி போயிருச்சு. இன்ன வரைக்கும் கோழிகளை அடைக்காமையே வச்சிருக்கிறேன் பாரு நான். சீக்கிரம் அடைச்சி விட்டு வீட்டுக்குள்ளே போய் தூங்குவோம். அந்த பாட்டி எல்லா கோழிகளையும் ஒரு கூடையில அடைச்சி வச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் தூங்கலான்னு போனாங்க. அங்க யாருமே இல்லாத சமயம் பார்த்து ஒரு பையன் அந்த இடத்துக்கு வந்தான். அட, அந்த கிழவி இப்போ வீட்டுக்குள்ள போயிருச்சு. இதுதான் சரியான நேரம். நல்லா ஒரு கோழி வெடை கோழியா பார்த்து தூக்கிட்டு போயிட வேண்டியதான். தூக்கிட்டு போய் இன்னைக்கு சோளக்காட்டுக்குள்ள வச்சு சமைச்சிட வேண்டியதுதான். அட அட அட, எல்லா கோழியுமே அந்த கிழவி மாதிரி நல்லா கொழு கொழுன்னு தான் வளர்த்து வச்சிருக்குது. சரி சரி, வேகமா தூக்கிட்டு ஓடிடுவான். கிழவி வந்தாலும் வந்துருவா பாதியில. அங்கிருந்த ஒரு கோழியை தூக்கிட்டு போயிட்டான். அந்த ஒரு கோழியை தூக்கிட்டு போகவும் மற்ற கோழிகள்லாம் கத்த ஆரம்பிச்சது. அது என்னன்னு வந்து பார்க்கலான்னு அந்த பாட்டி வந்தாங்க. அட கடவுளே, ஏன்னா இது கோழிகள்லாம் இந்த கத்த கத்திக்கிட்டு இருக்கு? யாரு கோழிகளை எதுவும் தூக்கிட்டு போனாங்களா? போய் பார்த்துட்டு வருவோம். அந்த பாட்டியும் போய் பார்க்கலான்னு போனாங்க. அட அட, என்ன இருந்தாலும் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான்ப்பா. எப்பா வேக வைக்கும் போதே என்ன ஒரு வாடை. இந்த கிழவி மட்டும் பார்த்துச்சு நம்மள அவ்வளவுதான். வேகமா அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த பாட்டி அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இந்த சோளக்காட்டு சைடு பார்க்கலான்னு வந்தாங்க. அப்பதான் அவன் மாட்டிக்கிட்டான். ஐயையோ, என் கோழியை எடுத்துட்டு வந்து இப்படி வாட்டி தின்னுக்கிட்டு இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த கருவாயனோட தொல்லையா போச்சு. அடே கருவாயா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் வீட்டு கோழியை தூக்கிட்டு வந்து இப்படி நெருப்புல வாட்டிக்கிட்டு இருப்ப? என்ன தைரியம் உனக்கு? இரு, இன்னைக்கு உங்க அப்பா கிட்ட இழுத்துட்டு போய் வெளு வெளுன்னு வெளுக்க சொல்றேன். கிளம்புடா. ஐயையோ பாட்டி, அதெல்லாம் மட்டும் சொல்லிவிடாத. அந்த கிழவிக்கு தெரிஞ்சிச்சு என் ரெண்டு காலையும் சூட வச்சு இழுத்து விட்டுரும். நான் ஏதோ தெரியாதனமா பசியில வந்து சாப்பிட்லான்னு வந்தேன், மன்னிச்சிரு. நான் வேணா இந்த கோழியை அப்படியே இங்கேயே போட்டுட்டு ஓடிடுறேன்னு. அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா என் கூட நடடா. இன்னைக்கு உங்க அப்பா கிட்ட சொல்லி சண்டை இழுக்காம நான் விடவே மாட்டேன். அப்படியா? அப்ப சண்டை இழுக்குதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சரி அப்போ விரு, இந்த கோழியை தின்னுட்டு ஒரேதா போய் சண்டை போடலாம். ஏன்னா இந்த கோழியை திங்காம விட்டா அது வேஸ்ட்டாக போயிடும். இங்கேருந்து நாய் தான் திங்கும். அதுக்கு நானா தின்னுட்டு போயிடுவேன்ல. தயவு செஞ்சு கொஞ்சம் 5 நிமிஷம் பொறுக்கிழவி, சாப்பிட்டுட்டு போய் ஒரேதா திட்டு வாங்கிக்கலாம். கோழியை திருடினது மட்டும் இல்லாமல் என்ன தெனா வெட்டா பேசுகிற நீ? இன்னைக்கு இருக்குது வா. அந்த பாட்டி தர தரன்னு அவங்க அப்பா கிட்ட பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. ஏ கோதாவரி, கோதாவரி, கொஞ்சம் வெளியே வாடி வேமா. ஏ கிழவி, என்னை விட்டுரு, அப்புறம் பின்விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியது வரும். ஒழுங்கா விட்டுரு, நான் ஓடி போயிடுறேன். எங்கள் அப்பாயை கூப்பிடாத கிழவி. ஏண்டி நைட்டு 12 மணி ஆகி போச்சு, இன்னும் என்னடி என் பேரனை கூட்டிகிட்டு வந்து என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற? வேலை இல்லையா? போய் தூங்க வேண்டியதானே? பாட்டி பாட்டி, பாட்டி, இந்த கிழவி என்ன அடிச்சு என்னைய மிதிச்சு கொண்டு போல பாட்டி, என்னைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ, இந்த கிழவியை துரத்தி விடு, என்னென்னமோ சொல்லுது தெரியுமா? யாரை கேட்டுட்டு என் பேரனை அடிச்ச நீ? என் பேரனை அடிக்கிற உரிமையா உனக்கு யார் கொடுத்தது? இங்க பாரு, உன் பேரனை அடிச்சதுக்கு காரணம் என்ன முத கேளு. உன் பேரன் என் கோழியை திருடிட்டு வந்து வயக்காட்டில் உட்காந்து அதை வாட்டி சாப்பிட்றதுக்கு வேற பார்த்துட்டு இருந்தான். அதனால நான் கரெக்டாக பார்த்துட்டேன். அதனால தான் அவனை கண்டுபிடிக்க முடிஞ்சது. இல்லை என் கோழி இன்னைக்கு எப்படி காணா போயிருக்கோம்னே சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் தெரியாது. என் கோழிக்கான காசை கொடுக்க சொல்ல அவனை. இதுக்கு மேலே அந்த சைடு வந்து திருடுற பார்த்தேன், அவ்வளோதான், மரியாதை கெட்டு போயிடுவாங்க எல்லாத்துக்கும். சரி சரி, இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விட்டுரு. அடுத்த தடவையிலேருந்து அவன் இந்த சைடு வரமாட்டான். நான் வராமல் பார்த்துக்கிறேன்.
அப்படி சொன்னனால அந்த பாட்டியும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க.
பாட்டி, என்னை மன்னிச்சிரு பாட்டி, இந்த கிழவிட்டெல்லாம் போய் உன்னை திட்டு வாங்க வச்சுட்டேன், மன்னிச்சுக்க. இனிமேல் அந்த கிழவி வீட்டு பக்கம் சேவை கூட போக மாட்டேன் நான். பேராண்டி, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நீ இந்த வேலையை தான் இனிமேல் பார்க்கணும். அப்படியே உங்கள் அப்பாயை மாதிரி உரிச்சு வச்சிருக்கிற. நீ நாளையிலேருந்து அவள் வீட்டுக்கு போய் 4-5 கோழியை தூக்கிட்டு வா. அதை வச்சு ஒரு நாட்டுக்கோழி குழம்பு கடையை போட்டு காலையில் வெள்ளனே கொடுத்தோன்னு வச்சுக்க, எல்லாரும் குழம்பு வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுவாங்கல்ல, அவங்கெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. பேராண்டி, நீ செஞ்சது நல்லதான். நாளையிலேருந்து 4 கோழியை நைட்லேருந்து தூக்கிட்டு வா. அப்படியா பாட்டி, நீ உண்மையாக தான் சொல்றியா? நான் கூட நீ என்னைய அடிச்சு புடுவியோன்னு நினச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, நாளையிலேருந்து அப்போ 4 வெடக்கோழியா தூக்கிட்டு வரேன், குழம்பு வச்சு வித்துருவோம்.
அந்த நைட்டு முடிஞ்சதுமே அடுத்த நாள் அவங்க அந்த கோழியை தூக்குறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டியும் காலையில எந்திரிச்சதுமே அந்த கோழிகளெல்லாம் திறந்து விட்டு இரை பெருக்கிறதுக்காக அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க.
போதும், கோழிகளெல்லாம் அடைச்சி வச்சிருவோம், நைட் ஆகி போயிருச்சு. நாய் சுத்துச்சுன்னா தூக்கிட்டு போயிடும், இல்லை அந்த கருவாயனே திருப்பி வந்தாலும் தூக்கிட்டு போயிடுவேன். ஒழுங்கா நல்லா அடைச்சி வச்சுட்டு தூங்கணும்.
அந்த பாட்டிக்கு ரொம்ப அசதியாக வேற இருந்தனால இன்னைக்கு கண்ணை நல்லா மூடி தூங்கிட்டாங்க. வழக்கம் போல அவன் கோழிகளெல்லாம் தூக்குறதுக்காக அங்கிட்டு வந்தான்.
அட, இன்னைக்கு கவலையே படாத, 4-5 கோழியை தூக்கிட்டு போயிடுறேன். இன்னைக்கெல்லாம் நீங்க குழம்புல கொதிக்க போறீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அங்க இருக்க கோழிகள் எல்லாத்தையுமே ஒரு டப்பால எடுத்து போட்டு கொண்டு போகலான்னு நினைச்சான். அதே மாதிரி எல்லா கோழிகளையும் தூக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனான்.
பாட்டி, பாத்தியா எவ்வளவு கோழியை தூக்கிட்டு வந்திருக்கேன்னு? இன்னைக்கு அந்த கிழவி எந்திரிச்சு வெளியவே வரல. சோம்பேறி கிழவியா இருக்கும் போல. அத்தனை கோழியை கத்திக்கிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு பார்த்து வெளியே வரல. சரி சரி, யாராவது பார்க்கறதுக்கு முன்னாடி நெருப்பை போடு, வாட்டி குழம்பு வச்சு போடுவோம் சீக்கிரம். ஏ பேராண்டிய, ஒன்றுக்கு ரெண்டா வாட்டி போடாத, நல்லா வாட்டு. அப்பனாத்தான் கறி நல்லா இருக்கும் பார்த்துக்க. இந்த ரெக்கையெல்லாம் நீட்டிக்கிட்டு நீட்டிகிட்டு இருந்தா அதெல்லாம் நல்லாவே இருக்காது. அதனால நல்லா வாட்டு தம்பிய. ஏன் பாட்டி, எனக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி 4 கோழியை இந்த மாதிரி வேக வச்சு தின்றுருக்கேன். எனக்கு தெரியாதா கோழியை எப்படி வாட்டணும்னு? நீ எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
என் பேராண்டிய அப்படியே என்னைய உரிச்சு வச்சிருக்கிறேன். பரவாயில்ல பேராண்டி, நீ எல்லாம் பொழைச்சிக்குவ. சரி சரி, கோழியை சீக்கிரம் வாட்டு, குழம்ப வச்சு விடுவோம். பேராண்டியே, நல்லா பெரிய பெரிய பீஸா வெட்டாம சின்ன சின்ன பீஸா வெட்டி போடு. அப்புறம் நமக்கு லாபமே அதில் நிற்காது பார்த்துக்க. கறியை ஒரு 2 கறி போடணும், அவ்வளவுதான் நிப்பாட்டிக்கணும். அதை விட்டுட்டு 4-5 கறி இல்லைன்னா பெரிய கறியை போட்டோம்னா அவங்களுக்கு தான் நல்லா திங்க வசதியாக இருக்கும், நமக்கு எந்த லாபமும் கிடைக்காது. அதனால சின்ன சின்ன பீஸா வெட்டி போடு.
அவனும் அந்த கறிகளை வெட்டிக்கிட்டு இருந்தான்.
ஏ பாட்டி, சீக்கிரம் கறி குழம்பு வச்சுட்டியா? எனக்கு ஒரு தட்டில் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். நல்லா மணக்க மணக்க இருக்குது நாட்டுக்கோழி குழம்பு. எப்பா, நம்ம திருடிட்டு வந்த கிழவி கூட கண்டுபிடிச்சிரும் போல, அந்த அளவுக்கு இந்த குழம்பு மணமாக இருக்குது. பேராண்டியே, அதை சொல்லி பயமாத்தி விடாதடா. அந்த கிழவி வந்தால் நான் பார்த்துக்கிறேன், வந்து ஏதாவது பேசட்டும். அப்புறம் இருக்கு அந்த கிழவிக்கு, அவளா நானானு ஒரு கை பார்த்துடலாம்.
விடிய காலையிலேயே அந்த நாட்டுக்கோழி குழம்பும் சாதமும் வச்சு ஒரு கடையை போட்டாங்க அவங்க. என்ன பாட்டி, காலங்காத்தாலே நல்லா சூடா நாட்டுக்கோழி குழம்பு சாதமும் போட்டிருக்கிறீங்க. ஆகா, பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்குது. எங்களுக்கு சாப்பிட கொடுங்க.
ஆமா கண்ணு, காலையில இந்த மாதிரி சோத்தை போட்டேன்னு வச்சுக்கவே நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. இந்த நாட்டுக்கோழி கஞ்சி காலையில சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கும் பார்த்துக்க. அதனால தான் இப்படி போட்டு வச்சிருக்கிறேன். அப்படிங்களாம்மா, ரொம்ப நல்லது. சரிம்மா, எங்க 2 பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு சாப்பாடு கொடுத்துருங்கப்ப.
அவங்க 2 பேரும் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பாட்டி அந்த இடத்துக்கு வேகமா வந்தாங்க.
அட கடவுளே, என்னோட நாட்டுக்கோழிகை எல்லாம் இப்படி குழம்பா கொதிச்சுக்கிட்டு இருக்கிறே, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி? இப்படி அடுத்தவங்க பொழப்ப திருடி சாப்பிட்ற? என்னாச்சுமா, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க? இந்த கோழிகள்லாம் உங்களோடதா? தம்பி, இந்த கோழிகள்லாம் என்னோடதான்ப்பா. நைட்டோட நைட்டா என்னோட கூடையில மூடி வச்சிருந்த கோழிகள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து இப்படி காலையில குழம்பா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாரு. இவெல்லாம் நல்லா இருப்பாளா? அடுத்தவங்க கோழியை தூக்கிட்டு வந்து இப்படி சாப்பாட்டுக்கு போட்டிருக்கிறா பாரு. நீங்களே நியாயத்தை என்னன்னு கேளுங்க. என் கோழிகள் எல்லாத்தையுமே காணா. பார்த்தா இவ தான் அந்த கடையை போட்டு வச்சிருக்கிறா. ஐயோ ஐயோ கடவுளே, இதை நான் எப்படி சொல்ல? இந்த நாட்டுக்கோழியை இவ மட்டும் தான் இங்கே வளர்த்துக்கிட்டு உக்காந்துருக்கிறாளா? ஏன் நாங்களா போய் கடையில் பிடிச்சிட்டு வந்து குழம்பு செஞ்சு விற்க மாட்டோமா? இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்கப்பா. இந்த நாட்டுக்கோழி இவங்க மட்டும் தான் வளர்ப்பாங்களா? இவங்க கோழி காணா போச்சுன்னா இதுக்கு ஏன் குழம்பு வச்சதுதான் காரணம்னு சொல்கிறாங்க பாருப்பா. நீங்களும் என்னன்னு கேட்டு எனக்கு நியாயத்தை சொல்லுங்க, எனக்கு அழுகையா வருது. நடிக்காதடி நடிப்புக்காரி, உலகத்துல இருக்க எல்லா நடிப்பையும் நீ தான் வச்சிருப்ப போல. தம்பி, எனக்கு நியாயத்தை கேட்டு வாங்கி கொடுப்பா. என்னோட கோழிகளுக்கான பதில் அவ சொல்லியே ஆகணும்.
அம்மா, நான் சொல்றேன்னு தப்பான்னு நினச்சிக்காதீங்க. அவங்க கேட்கறதும் நியாயம் தானே. உங்க கோழி காணா போனதுக்கு அவங்க எப்படி பொறுப்பாவாங்க? ஒன்று அவங்க திருடினதை நீங்க பார்த்துருந்துருக்கணும், இல்லையா ஏதாவது வீடியோவாச்சும் இருக்கணும். எப்படிம்மா சம்மந்தமே இல்லாமல் அவங்கள சொல்ல முடியும்? அவங்க பாவம் இல்லையா அப்படி சொல்றது?
நல்லா கேளுமா, அப்ப வச்சு இவளுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வந்து சண்டை போடுறதே இவளுக்கு வேலையா போச்சு பாத்துக்க. எங்க இருந்தாலும் தொலைவி புடிச்சு வந்துடுறா நாய் மாதிரி.
எல்லாரும் அந்த மாதிரி சொல்லவும் அந்த பாட்டி ரொம்ப சோகமாயே வீட்டுக்கு போயிட்டாங்க.
எனக்கு நல்லாவே தெரியும் அந்த கருவாயன் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னு. அந்த கருவாயனை வச்சுக்கிறேன். என் கோழிகளை வா தூக்கிட்டு போற, உனக்கு சரியான பாடத்தை நைட்டு கத்து கொடுக்குறேன்டா. எப்படி நல்லா குடும்பமா மொத்தமா இருந்த கோழிகளை இப்படி தனித்தனியா பிரிச்சுட்டானே, மனசாட்சியே இல்லை அவனுக்கெல்லாம்.
அந்த பாட்டி வழக்கம் போல நைட்டு கோழிகளெல்லாம் அடைச்சிட்டு தூங்க போனாங்க.
அட என்னடா இது, திருப்பி மூணு கூட, திருப்பி மூணு கூட கோழியை இந்த கிழவி வாங்கி வச்சிருச்சா? நமக்கு வசதியாக தான் போச்சு. சரி சரி, ஒவ்வொரு கூடையில இருக்கிறதையும் தூக்கிட வேண்டியதா இன்னைக்கு. கூடைகளில் உள்ள கோழியே உனக்காக குழம்பு காத்திருக்கிறது வா. அட என்னடா இது, எனக்கு வந்த சோதனை, இந்த கூடை ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஐயையோ நாயி, ஐயையோ என்னை விட்டுரு, நான் ஓடிடுறேன். ஐயையோ துரத்துதே, கடிக்குதே கடிக்குதே. ஐயையோ என் காலை விட்டுரு, ரொம்ப வலிக்குது. ஐயோ இந்த சைடு இனிமேல் வரவே மாட்டேன். கருவாயன் இனிமேல் அந்த சைடு வருவியான்னு பார்த்தறேன்டா நான். என் கோழிகளை திருடிட்டு போய் குழம்பு வச்சுட்டு என்னென்ன கோல்மால் பண்ணீங்க நீயும் உங்க பாட்டியும். இனிமேல் இந்த சைடு வா, தொடைய புடுங்க விட்றேன் அடுத்து. ஐயையோ கிளவி, என் காலு கையெல்லாம் புண்ணாகி போச்சு. அந்த கிளவி நாயை வச்சு கடிக்க வச்சிருச்சு தெரியுமா? கூடைய தூக்குறேன், நாய் வந்து என் தொடைய பிடிச்சி வச்சிருச்சு. பேராண்டியே, நாயை விட்டா அந்த கிளவி கடிக்க வச்சா? நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ போய் ஊர் மக்கள்லாம் கூட்டிகிட்டு போய் கேட்டுட்டு வரேன். ஏ கிளவி, அப்படி இப்படி போய் கேட்டு தொலைச்சிடாத. அப்படி கேட்டேன்னு வச்சுக்க, நான் தான் கோழியை திருட போனேன்னு எல்லாரும் ஈஸியாக சொல்லிவிடுவாங்க பார்த்துக்க. எனக்கு இப்போ திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி ஆகிப்போச்சு. யாருக்கிட்டையும் வாயை திறந்துடாத நாய் கடிச்சிருச்சுன்னு. எங்கே போய் கடிச்சிச்சுன்னு கேட்டா அங்கே சொன்னேன்னு வச்சுக்க, நான் தான் கோழியை திருடனேன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். வாயை மூடிக்கிட்டு இரு. சரி விடு பேராண்டி, இனிமேல் நம்மளே கோழியை வாங்கி இங்கேயே வளர்த்துக்குவோம். என்ன அவ வீட்டில் போய் தொட வேணாம், எதுக்கு அந்த கோழியை தொட்டுக்கிட்டு? நமக்கு தான் நிறைய காசு வந்திருக்குதுல அந்த கறி குழம்பு விற்றதுல, அதனால போய் அதில் கோழி வாங்கி வச்சுக்குவோம். என்ன, நான் போய் இப்போயே கோழியை வாங்கிட்டு வந்து விடுறேன், நீ கவலைப்படாத, ஒன்று இனிமேல் அங்கிட்டு போக வேணாம் என்ன. சரி கிழவி, நீ போய் கோழியை வாங்கிட்டு வந்து விடு, நான் கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே போய் தூங்குறேன். என்ன கடி கடிச்சு வச்சிருச்சு.
அந்த கடையில வந்த காசுல நிறைய கோழிகளை வாங்கி அவங்க வளர்க்க விட்டாங்க.
பரவாயில்ல கிழவி, காசெல்லாம் சேர்த்து வச்சு இந்த கோழியை வாங்கியாச்சு. இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம கடை வேற நல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த சமயம் பார்த்து கோழி கிடைக்காம போதேன்னு நினச்சேன். நல்ல வேளை கோழியை வாங்கி வளர்க்க விட்டுட்டேன். சரி நான் உள்ளே போய் தூங்குறேன், இந்த கோழிகள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்க என்ன.
ஏ பாட்டிமா, அங்க கோயில்ல கூழும் பிரசாதமும் கொடுக்குறாங்க, போய் வாங்கலையா? எல்லாரும் சட்டி சட்டியா தூக்கிட்டு போறாங்க, வேகமா போய் வாங்கிக்க, தீந்துற போகுது.
ஐயய்யா என்ன சொல்ற? இந்த இரு, நான் போய் இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன்.
வேக வேகமா கூழ் வாங்குறதுக்கு ஓடுனாங்க. அந்த சமயம் பார்த்து நாயெல்லாம் உள்ள வந்து அந்த எல்லா கோழிகளையுமே கடிச்சிருச்சு.
ஐயையோ, இந்த கிழவி எங்க போச்சு தெரியல, எல்லா கோழிகளையும் கடிச்சு வச்சிருச்சே. ஐ ஷூ ஷூ ஐ ஷூ. பேராண்டியே, கூழு பிரசாதம்லாம் தீர்ந்து போச்சுடா. நான் வரதுக்குள்ள எல்லாத்தையும் வலிச்சுக்கிட்டு போயிடுறாளுக. அப்படி என்ன அவளுக திங்கிறாளுக வச்சுன்னு தெரில. ஏ லூசு கிழவி, உன்னை பிரசாதம் வாங்கவா போ சொன்னேன்? ஒழுங்கா கோழியை பார்த்துக்கோன்னு சொன்னேன்ல. கோழி எல்லாத்தையும் நாய் கடிச்சு போட்டு போயிருச்சு. இத்தனை நாள் அந்த சாப்பாடு கடையை வச்சு சேர்த்த காசு பூரா இந்த கோழியிலே போயிருச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னைய போய் பார்த்துக்க சொல்றேன் பாரு, எல்லாம் போச்சு போ.
அந்த பாட்டி நேர்மையாக சம்பாரிச்சிருந்தா அந்த கோழிகள் எல்லாமே அவங்களுக்கு நிலைச்சிருக்கும். இந்த மாதிரி திருட்டுத்தனமாக சம்பாரிச்சனால தான் அந்த கோழியும் திருட்டுத்தனமாகவே போயிருச்சு.
ஐயையோ, என் கோழிகள்லாம் போயிருச்சே, நான் என்ன பண்ண போறேன்?
என்றைக்குமே நம்ம நேர்மையாக சம்பாதிக்கிற எல்லாமே கண்டிப்பாக நிலைக்கும். அது காணா போனாலும் ஒரு நாள் அது நமக்கு கிடைச்சே தீரும். இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த கூடையை திறக்கிறப்ப ஒரு நாய் வெளியே வந்துச்சுல்ல, அந்த நாய் கலர் என்னன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.